நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
மதுரை சித்திரை பெருவிழா ஏழாம் நாளான இன்று நந்திகேஸ்வரர் யாளி வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை பெருவிழா கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்றைய தினத்திலிருந்து தினமும் அம்மனும் சுவாமியும் காலை மாலை என இருவேளையும் கைலாயா பர்வதம், சிம்ம வாகனம், கற்பக விருட்சம், அன்ன வாகனம் உள்ளிட்ட அலங்கரிக்கப்பட்ட பல்வேறு வாகனங்களில் மாசி வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இன்று ஏழாம் நாள் திருவிழாவை முன்னிட்டு மாலையில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மனுடன் நந்திகேஸ்வரர் வாகனத்திலும் மீனாட்சி அம்மன் யாளி வாகனத்திலும் புறப்பாடு நடைபெற்றது. கீழ மாசி வீதி, தெற்கு மாசி வீதி, மேல மாசி வீதி என நான்கு மாசி வீதிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மாசி வீதிகளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் எழுந்தருளிய நிலையில் மதுரை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்து திரளான பக்தர்கள் திரண்டு வந்து தரிசனம் செய்தனர். பரிவார மூர்த்திகளுடன் மாசி வீதிகளில் எழுந்தருளிய மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு முன்னால் கைலாயா வாத்தியம் முழங்க இரண்டு வயது குழந்தை முதல் பெரியவர்கள் வரை சிவன், பார்வதி, கிருஷ்ணர், கருப்புசாமி உள்ளிட்ட கடவுளின் வேடங்கள் அணிந்து வீதி உலாவில் கலந்து கொண்டனர்.